இருதய சிகிச்சைக்கான 3 மாத்திரைகள் இலங்கையில் அறிமுகம். புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் பிரதமர் அதிரடி அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் புதுடெல்லியில் விசேட உரை. கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி உடைகளில் கூராய்வு அறிக்கை நீதிமன்றத்தில் நேற்று சமர்ப்பிப்பு. நேபாளத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டரில் 6.1 ஆக பதிவு. இருதய சிகிச்சைக்கான 3 மாத்திரைகள் இலங்கையில் அறிமுகம். மோரிசன் நிறுவனம் இருதய சிகிச்சைக்காக 3 மாத்திரைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இலங்கை மருந்து உற்பத்தி துறையில் 60 ஆண்டுகளுக்கும் மேலான நிபுணத்துவத்துடன் மோரிசன் நிறுவனம் முன்னோடியாக திகழ்கிறது. இந்த நிறுவனம் இலங்கையில் முதன்முறையாக இருதய சிகிச்சைக்காக உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட 3 மாத்திரைகளை அறிமுகப்படுத்தி வரலாற்று சிறப்புமிக்க சாதனையை புரிந்துள்ளது. இந்த புதிய உள்நாட்டு மருந்து உற்பத்தி மூலம் நோயாளிகள் மாத்திரைகளுக்கு செலவிடும் தொகையை குறைத்துக் கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த புதிய உள்நாட்டு மருந்து உற்பத்தி மூலம் நோயாளிகள் மாத்திரைகளுக்கு செலவிடும் தொகையை குறைத்துக் கொள்ள முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மாத்திரைகளை ஏற்றுமதி செய்வதற்கு வாய்ப்புள்ளதாகவும், எனினும் எந்தவொரு மருந்தையும் ஏற்றுமதி செய்வதற்கு முன்பு 3 ஆண்டுகளுக்கு உற்பத்தி செய்யப்பட்ட நாட்டில் பயன்படுத்த வேண்டும் எனவும் அந்த நிறுவனம் கூறியுள்ளது. வணிக நோக்கம் மாத்திரமின்றி நோயாளிகளின் நலனை அடிப்படையாக கொண்டு இந்த மாத்திரை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் பிரதமர் அதிரடி அறிவிப்பு. 5ஆம் தர புலமை பரிசில் பரீட்சையின் புள்ளிகளுக்கு அமைய பிரபல பாடசாலைகளுக்கு அனுமதிப்பதற்கான வெட்டுப்புள்ளிகள் உடனடியாக வெளியிட நடவடிக்கை எடுக்கப்படும். பரீட்சை வினாத்தாள் தயாரிப்பின் போது இரகசியத்தன்மையை பாதுகாக்க கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். வினாத்தாள்களை தயாரிப்பதற்கு வளவாளர் தொகுதியொன்றையும் வினாத்தாள் வங்கியொன்றையும் நிறுவுவதற்கான பரிந்துரைகள் கிடைத்துள்ளதாக கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை 27ஆம் திகதி நடைபெற்ற அமர்வில் வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையில் பொது ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் பிரதமர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் புதுடெல்லியில் விசேட உரை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உலகளாவிய நிகழ்வுகள் குறித்து இன்று 28ஆம் திகதி விசேட உரை நிகழ்த்தியுள்ளார்.
இந்த உரையானது புதுடெல்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் ராஜதந்திரங்களின் பங்கேற்புடன் நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று 27ஆம் திகதி இந்தியாவின் புதுடெல்லிக்கு புறப்பட்டுச் சென்றார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, முன்னாள் கனேடிய பிரதமர் ஸ்டீபன் ஹார்பர், முன்னாள் அவுஸ்திரேலிய பிரதமர் டோனி அபோட் ஆகியோரும் இங்கு உரை நிகழ்த்தவுள்ளனர். தெற்காசியா குறித்த சொற்பொழிவை முன்னாள் ஜனாதிபதி விக்ரமசிங்க நிகழ்த்தவுள்ளமை விசேட அம்சமாகும். மேற்படி இந்திய விஜயத்தின் போது ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையில் ஒரு சந்திப்பும் இடம்பெற்றுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்தன. மேலும் இந்தியாவின் முன்னணி தொழிலதிபர்கள் குழுவுடனும் அவர் கலந்துரையாடல்களை நடத்தியுள்ளார். குறுகிய காலத்திற்குள் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்தியாவிற்கு மேற்கொள்ளும் மூன்றாவது பயணம் இதுவாகும். முன்னாள் ஜனாதிபதி மார்ச் 2ஆம் திகதி நாட்டுக்கு திரும்புவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழி உடைகளில் கூராய்வு அறிக்கை நீதிமன்றத்தில் நேற்று சமர்ப்பிப்பு. கொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியில் மீட்கப்பட்ட உடைகளில் தோட்டாக்கள் துளைத்த மற்றும் சந்தேகத்திற்கு இடமான அடையாளங்கள் காணப்படுகின்றன என்று முல்லைத்தீவு சட்ட மருத்துவ அதிகாரி வாசுதேவால் நீதிமன்றத்தில் அறிக்கையிடப்பட்டுள்ளது. தொக்கு தொடுவாய் மனித புதைக்குழியில் மீட்கப்பட்ட உடைகள் தொடர்பான கூராய்வு அறிக்கை முல்லைத்தீவு நீதிமன்றத்தில் முல்லைத்தீவு சட்ட மருத்துவ அதிகாரி வாசுதேவால் நேற்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதிலேயே இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் உடைகளில் கைகளால் தைத்து பொறிக்கப்பட்ட இலக்கங்கள் மற்றும் தவிப்பு என்ற குறிப்பிடப்பட்டுள்ள பகுதிகள் தொடர்பிலும் நீதிமன்றத்தில் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது என்றும் தெரிய வருகின்றது. நேபாளத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ரிக்டரில் 6.1 ஆக பதிவு. நேபாளத்தில் காத்மண்டு அருகே இன்று 28ஆம் திகதி அதிகாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டரில் 6.1 ஆக பதிவாகியுள்ளது. நிலநடுக்கம் காரணமாக மக்கள் அச்சமுற்றனர். எனினும் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் அல்லது உயிரிழப்பு குறித்து இதுவரை எந்த தகவலும் இல்லை. காத்மண்டுவில் இருந்து 65 கிலோமீட்டர் கிழக்கே உள்ள சிந்துபால் சவுக் மாவட்டத்தில் உள்ள கோடாரி நெடுஞ்சாலையில் அதிகாலை 2:51 மணிக்கு ரிக்டர் அளவுகோலில் 6.1 அளவிலான நிலநடுக்கம் பதிவானதாக தேசிய நிலநடுக்க கண்காணிப்பு மற்றும் ஆராய்ச்சி மையம் தெரிவித்துள்ளது. காத்மாண்டு பள்ளத்தாக்கு மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் நிலநடுக்கம் உணரப்பட்டது. நேபாளம் மிகவும் சுறுசுறுப்பான டெக்டோனிக் மண்டலங்களில் ஒன்றில் அமைந்துள்ளது. இதனால் அந்நாடு அடிக்கடி பூகம்பங்களால் மிகவும் பாதிக்கப்படுகின்றது. நேபாளத்தில் கடந்த 2015ஆம் ஆண்டு மிக மோசமான நிலநடுக்கம் உணரப்பட்டது.